ජනතාව ලක්ෂ 63ක් ආහාර අර්බුදයක 63 லட்சம் மக்கள் இவ்வாறு உணவு நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுவே இது தொடர்பான தகவலாக அமைந்திருக்கிறது. எனவே உலக உணவு திட்டம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் இது தொடர்பான தகவல்கள் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்தில் யுனிசெஃபினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டதை போன்று இப்பொழுது மந்த போஷணை நிகழ்கின்ற நாடுகளில் காணப்படுகின்ற நாடுகளில் இலங்கை 6வது இடத்தில் இருப்பதாக கூறப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் தலதா அத்துக்கோரல எம்பி சபையில் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். எனவே தலதா அத்துக்கோரல எம்பி சுட்டிக்காட்டி பேசியிருந்த நேரத்தில் சிசிர ஜெயக்கொடி எம்பி இதற்கு எதிரான தன்னுடைய கருத்து நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். 2016ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கையில் தான் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது என்றும், எனவே இது அண்மை காலத்தில் இடம்பெற்றதல்ல, உங்களுடைய ஆட்சி காலத்தில் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே யுனிசெஃபினுடைய இந்த அறிக்கை தவறானது என்பதை நேற்றைய தினம் சுகாதார அமைச்சினுடைய அதிகாரிகள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். சுகாதார அமைச்சினுடைய அதிகாரிகள் நேற்றைய தினம் இது பற்றி பேசுகின்ற பொழுது தங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தெரிவித்திருந்தார்கள். அதாவது ලමා මන්ද පෝෂණය ගැන යුනිසෙෆ් ප්‍රකාශය සෞඛ්‍ය අමාත්‍යාංශය ප්‍රතික්ෂේප කරයි என்ற விடயம்தான் நேற்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. எனவே ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டதை போன்றோ மந்த போஷணம் என்பது தொடர்பில் இப்பொழுது யுனிசெஃப் வெளியிட்டிருக்கிற அறிக்கை எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் பார்த்தால் அந்த அறிக்கையில் பல தவறான விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன என்பதுதான் அந்த சுகாதார அமைச்சினுடைய அதிகாரிகளினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிற பிரதானமான விடயமாக இருக்கிறது.
කුස බව 15%ම සැලකිල්ලට අරගෙන තමයි මේ ප්‍රකාශය නිකුත් කරලා තියෙන්නේ. ඒක වෙනත් රටවල නොව ලංකාවේ කුස බව සැපගත් දරුවන්ගේ මරණයට පත්වීමේ රෝගවලට පත්වීමේ අවදානමක් දරුවා දක්නට ලැබෙන්නේ නැහැ වගේම.
இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் சபையில் இது பற்றி பேசிய பொழுதோ இந்த சுகாதார அமைச்சினுடைய அறிவித்தலையும் மையப்படுத்தி சிசிர ஜெயக்கொடி எம்பி கருத்துக்களை தெரிவித்திருந்தார். ரோஹிணி கவிரத்ன என்ன சொன்னார் என்பதை பற்றி தான் இப்போது நாங்கள் அவதானத்தினை செலுத்தப் போகிறோம். அவர் சபையில் இது தொடர்பில் பேசுகின்ற பொழுது ஆப்பிரிக்க நாடுகளை விட மோசமாக மாறும் இலங்கை மந்த போஷணை அதிகரிக்கிறது, சபையில் எதிர்க்கட்சி எம்பி ரோஹிணி கவிரத்ன என்று இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அவரால் பேசப்பட்ட விடயங்கள் பிரதானமான விடயமாக இருந்தது. அதிலும் கடந்த அரசாங்கம் மேற்கொண்ட பல மோசமான நடவடிக்கைகள் தொடர்பில் அவர் பேசுகிறார். அதாவது கடந்த அரசாங்கம் என்றால் இந்த அரசாங்கம் தான், அதாவது முன்னாள் ஜனாதிபதி இருந்த காலப்பகுதியில்.
94ට වැටුප් රහිතව දෙනවා.
அதில் பூகோள மட்டத்திலான மந்த போஷணை தரப்படுத்தலில் 5 வயது குறைவான பிள்ளைகளின் வயதுக்கேற்ற உடல்நிலை குறைபாடு காணப்படுவதால் பிள்ளைகள் மந்த போஷணை அதிகமுள்ள நாடுகளின் பட்டியலில் இலங்கை 6வது இடத்திலும் தெற்காசியாவில் தீவிரமடைந்துள்ள மந்த போஷணைக்கு முன்கொடுத்துள்ள நாடுகளின் பட்டியல் 2வது இடத்திலும் இருப்பதாக யுனிசெஃப் நிறுவனம் அறிக்கை வெளியிடுகிறது.
ඊළඟ මාස 3 අර්ධ වැටුප් ඇතුව ගන්න පුළුවන්. ඊළඟ මාස 3 ඕනේ නම් වැටුප් රහිතව මවකට දරුවාට කිරි දෙන්න සහ රැක බලා ගන්න ඉන්න පුළුවන්. අපි දන්නවා ලෝකේ වෙනත් රටවල් වල මවටත් පියාටත් දෙදෙනාටම ඒ සඳහා නිවාඩුව ලබා දෙනවා.
அத்தியாவசிய உணவு பற்றாக்குறை, உணவுப் பொருட்களின் விலையேற்றம் ஆகியன இதற்கு பிரதான காரணம். 5 வயதுக்கு குறைந்த பிள்ளைகள் மிக மோசமான நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கிறார்கள்.
දැන් මං මෙන්න මේ විදිහේ දෙයක් අහනවා.
வயதுக்கேற்ப உயரம், நிறையின்மை பிள்ளைகளின் போஷணை மட்டத்தில் தாக்கம் செலுத்தி இருக்கிறது.
මොකද අද මේ වෙනකොට අද අපේ විවාදය වෙන්නේ අවුරුදු 5ට අඩු දරුවන්ගේ තියෙන මන්ද පෝෂණය ගැන.
இந்த நிலைமை தொடர்ந்தால் பிள்ளைகளின் ஆரோக்கியமும் கல்வியும் நாட்டின் எதிர்காலமும் முழுமையாக இல்லாமல் போகும். ஆகவே பிள்ளைகளின் போஷணை மட்டம் குறித்து விசேட அவதானம் செலுத்தி இந்த இக்கட்டான நிலையில் இருந்து மீள்வதற்கு அரசாங்கம் விரைவான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன்.
එතකොට මොකක් හෝ ක්‍රමවේදයක් තියෙනවා නම් සේවා ස්ථානයට තමන්ගේ දරුවව ගෙනහිල්ලා තියලා එයාව පෝෂණය කරන්න හැකියාවක් තියෙනවා නම් ඇත්තටම අර මං කිව්ව පළවෙනි මාස
அத்துடன் யுனிசெஃப் நிறுவனத்தினுடைய அறிக்கையும் சபைக்கு சமர்ப்பிக்கிறேன். பிள்ளைகளின் மந்த போஷணை தொடர்பில் சபையில் விவாதம் இடம்பெறும் வேளையில் நாடளாவிய ரீதியில் 40,000க்கும் அதிகமான பிள்ளைகள் மந்த போஷணையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தினை அவர் தெரிவிப்படுத்துகிறார்.
තුන ඇතුළුව අර්ධ වැටුප් හෝ වැටුප් රහිතව රාජ්‍ය සේවයෙන් නිවාඩු අරගෙන ඒ අය ගෙවල් වලදී දරුවෝ පෝෂණය කරගන්න එක අපිට නවත්ත ගන්න පුළුවන්.
27,000 பிள்ளைகள் 5 வயதுக்கும் குறைவானவர்களாக காணப்படுவதோடு அவர்களின் மந்த போஷணை மட்டம் தீவிரமடைந்த நிலையில் காணப்படுகிறது.
මං හිතනවා ඔබතුමාට පැහැදිලි ඇති.
நாட்டில் மொத்த சனத்தொகையில் சுமார் 51 லட்சம் பேருக்கு மனிதாபிமான தேவைகளை வழங்குவது அவசியம்.
හැම රජයේ ආයතනයකම සහ සියලුම පෞද්ගලික සේවා ආයතනවල දරුවන් රැක බලා ගන්න ඒක මව්වරුන්ට විතරක් නෙවෙයි, සමහර පියවරුන්ටත් ප්‍රශ්නයක් තියෙනවා තමන්ගේ දරුවව ගෙදර තියලා එන්න බැරි තත්ත්වය.
49 லட்சம் பேரின் உணவு பாதுகாப்பு சவாலுக்குட்படுத்தப்பட்டிருக்கிறது. மீன், முட்டை, இறைச்சி ஆகியவற்றின் விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் பெரும்பாலான பிள்ளைகளுக்கு சத்துணவு கிடைப்பதில்லை.
ඒතර මෙන්න මේ වගේ දේවල් සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මක වූ මධ්‍යස්ථානයක් නැත්නම් ඩේ කෙයාර් සෙන්ටර් එකක් සකස් කරලා දීමේ වැඩපිළිවෙලක අවශ්‍යතාවය පැන නැගිලා තියෙනවා.
நாட்டின் பணவீக்கம் உயர்வடைந்துள்ளது. வரி அதிகரிப்பினால் இனிவரும் காலங்களில் அதிகரிக்கக்கூடும். அடிப்படை தேவைகளில் ஒன்றாக காணப்படும் உணவு இன்று இலங்கை மக்களுக்கு இல்லாமல் போயிருக்கிறது. பிள்ளைகளின் குழந்தை பருவம் உணவு பற்றாக்குறையினால் பாதிக்கப்படுகிறது.
අපි දිගින් දිගටම අපි දන්නවා රජයේ සේවකයෝ අතෘප්තිමත්.
மறுபுறம் தாய்மாரின் மந்த போஷணையும் தீவிரமடைகிறது.
ආණ්ඩුව හැටියට මේ වෙනකොට මේ රජයේ සේවකයන්ව දෝෂාරෝපණයට ලක් කරනවා, මේ රාජ්‍ය සේවය බලක් කියලා කියනවා.
இலங்கையின் உணவு பாதுகாப்பு தொடர்பில் சர்வதேச நிறுவனங்களின் தரப்படுத்தல்கள் அனைத்தும் நாட்டின் உணவு பாதுகாப்பின் பலவீனத்தன்மையை வெளிப்படுத்தியுள்ளன. நாட்டின் எதிர்காலம் குறித்து அச்சம் கொள்ள வேண்டியிருக்கிறது.
ඇත්තටම මේ රාජ්‍ය සේවයේ වැරද්ද කවුද කියන එක පිළිබඳව කියනවා කතිකාවතක් මහ ජනතාව හදපු ලෙඩක් නෙවෙයි.
கர்ப்பிணி தாய்மார்களின் போஷணை மட்டத்திலும் ராஜபக்சர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். விவசாயத்துறையில் கொள்கை மாற்றத்தை ஏற்படுத்தியதால் நாட்டில் உணவு பாதுகாப்பு முழுமையாக இல்லாதொழிக்கப்பட்டிருக்கிறது.
ඒ වගේම හිටපු මහ බැංකුව අධිපතිතුමාට ඇමති පඩියත් විශ්‍රාම වැටුපත්, ඒ වගේම මහ බැංකුවේ අධිපති ධුරයට විශ්‍රාම වැටුපත් පත් කරගෙන දැන් ඉන්න මහ බැංකුව අධිපතිතුමාව දෝෂාරෝපණයට ලක් කරලා එලවන්න හදනවා.
உணவுப் பொருட்களின் விலையேற்றத்தினால் நாட்டு மக்களின் போஷணை மட்டம் குறைவடைந்திருக்கிறது. அனைத்து போஷணைகளும் அடங்கிய ஒரு கோப்பை உணவை பெற்றுக்கொள்ள 2019ஆம் ஆண்டு 1100 ரூபாய் செலவிட வேண்டியிருந்தது. தற்போது 2300 ரூபாய் செலவிட வேண்டியுள்ளது. ஆனால் வருமானம் அதிகரிக்கப்படவில்லை.
මම ඔබතුමාගෙන් අහන්නේ දිගින් දිගටම රාජ්‍ය සේවකයන්ට දෝෂාරෝපණය කර කර ඉන්න එකද, එහෙම නැත්නම් රාජ්‍ය සේවකයන් තෘප්තිමත්ව කාර්යක්ෂමව කටයුතු කරලා ඵලදායීතාවය වැඩි කරගන්නට රජය ගෙන යන ක්‍රියාමාර්ග මොකක්ද කියලා.
அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் இப்பிரச்சினைகளுக்கு தீர்வு முன்வைக்கப்படவில்லை. மாறாக வரியை அதிகரித்து மக்களை மேலும் நெருக்கடிக்குள்ளாக்கும் முன்மொழிவுகள் மாத்திரமே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. முன்பள்ளி பாடசாலைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள பகலுணவு திட்டமும் இழுபறி நிலையில் உள்ளது. மறுபுறம் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வழங்கப்பட்ட திரிபோஷாவும் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டின் உணவு பாதுகாப்பு மற்றும் மக்களின் ஆரோக்கிய நிலை ஆப்பிரிக்க நாடுகளை காட்டிலும் பின்னோக்கி இருக்கிறது என்ற தகவலை இவ்வாறு அவர் பேசியிருக்கிறார். அதே நேரத்தில் மலையக மக்களின் நிலைமை கவலைக்குரியது. 1000 ரூபாய் நாளாந்த சம்பளம் என குறிப்பிட்ட வாக்குறுதி பொய்யாக்கப்பட்டது.
ප්‍රතියුක්ත නිවාඩුව මුල් දවස් 84ට වැටුප් සහිතව දෙනවා.
வாழ்க்கை செலவு அதிகரிப்பினால் மலையக மக்கள் மிக மோசமான பொருளாதார நெருக்கடி எதிர்நோக்கி இருக்கிறார்கள் என்றும் ரோஹிணி நேற்றைய தினம் சபையில் பேசுகின்ற பொழுது அவருடைய கருத்து நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியிருந்தார்.
ඊළඟ මාස තුන.